தங்க நகைகளை யாரும் கடன் கேட்டா உடனே கொடுத்துடாதீங்க, அடகும் வைக்காதீங்க. குறிப்பா இந்த நேரத்தில் பிறகு ஆண்டிதான். வீட்டில் சில பொருட்களை தானமாக அல்லது அடுத்தவருக்கு கடனாக கொடுத்தால் கொடுப்பதற்கு பொருட்களே இல்லாமல் போய்விடுமாம். அதாவது பெரியவர்கள் கூறி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சில பொருட்களை தானமாக வழங்கக்கூடாது என்று, அதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை என்று சிலர் சொல்லலாம். ஆனால் இவையெல்லாம் இப்பொழுதும் நம்பப்பட்டுதான் வருகிறது. அதாவது நமது வீட்டில் அன்றாடம் உண்ணும் உணவுகளிலும் சரி, வீட்டில் உள்ள பொருட்களிலும் சரி, கடவுள்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். அவர்கள் நம் வீட்டில் இருந்தால்தான் நாம் மனமகிழ்வுடன் செல்வ செழிப்புடனும் வாழ முடியும். மகாலட்சுமி தேவி மற்றும் விஷ்ணு பகவான் அனைவரும் நமக்கு கொடுக்கும் கடவுள்களாக இருப்பவர்கள். இப்படி கொடுக்கும் கடவுள்கள் ஒரு சில பொருட்களில்தான் நம் வீட்டில் அதிகம் வாசம் செய்வார்கள். குறிப்பாக வீட்டில் அரிசி, உப்பு இவையெல்லாம் தீரவே கூடாது என்று கூறுவார்கள். ஏனென்றால் அதிலெல்லாம் நமக்கு அள்ளி கொடுக்கும் கடவுள்களான மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்கிறார். எனவே நாம் இந்த பொருட்களை தானம் செய்யும் பொழுது நம் வீட்டை விட்டு மகாலட்சுமி சென்று விடுவார் என்று கூறப்படுகிறது. உணவுப் பொருட்களில் எப்பொழுதும் கடவுள்கள் வாசம் செய்வார்கள். எனவே உணவு சமைக்க பயன்படுத்தும் எந்த ஒரு பொருளையும் அடுத்தவருக்கு கொடுக்க கூடாதாம். கோதுமையிலும் விஷ்ணு பகவான் வாசம் செய்வாராம். அந்த கோதுமை மாவை நாம் சப்பாத்தியை செய்து சாப்பிடுவது உண்டு. இப்படி நம் வீட்டில் வைத்திருக்கும் சப்பாத்தி கட்டைகளை ஒருபோதும் அடுத்தவருக்கு கொடுக்க கூடாதாம். ஏனென்றால் அந்த சப்பாத்தி கட்டை அடுத்தவரிடம் சென்று வரும் பொழுது அதன் தூய்மை தன்மை அப்படியே இருக்கும் என்று சொல்ல முடியாது, அசுத்தமாக மாறிவிடலாம். கடவுளுக்கு பிடித்தமான பொருட்கள் அசுத்தமாக மாறினால் நம் வீட்டில் செல்வம் தங்காதாம். துடைப்பத்தின் மீது கால்கள் படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் முடிகள் ஆங்காங்கே சூழ்ந்திருக்கும். அதை துடப்பத்தில் கூட்டும் பொழுது முடிகளுடன் சேர்த்து கூட்டக்கூடாது. முடிகளை அகற்றிவிட்டுதான் கூட்ட வேண்டும். சுத்தம் என்பது மகாலட்சுமி தேவியாருக்கு மிகவும் பிடிக்கும். அதனால்தான் மகாலட்சுமி தேவி துடைப்பத்தில் வாசம் செய்வாள். நாம் வீட்டு துடைப்பத்தை அடுத்தவர்கள் எதர்ச்சியாக இங்கே கொடுங்கள், நான் கூட்டிவிட்டு தருகிறேன் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. வீட்டில் துடப்பத்தையும் முறத்தையும் எப்பொழுதும் அடுத்தவருக்கு தானம் செய்யக்கூடாது. மேலும் துடைப்பம் எப்பொழுதும் வீட்டு வாசல் முன்பு இருக்கக்கூடாது. அதை நாம் மறைத்துதான் வைக்க வேண்டும். ஏனென்றால் அதில்தான் நமக்கு செல்வம் தங்கும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். துடப்பத்தை எப்பொழுதும் அலட்சியம் செய்யக்கூடாது. துடைப்பம் வீட்டின் செல்வத்தின் அடையாளம். வீட்டில் வரும் விருந்தாளிகள் கண்ணில் எப்பொழுதும் துடைப்பம் படவே கூடாது. பெண்களுக்கு அணிகலன்களிலேயே மிகவும் முக்கியமானது தங்க நகைதான். ஒரு பெண்ணின் 16 ஒப்பனைகளில் நகைகள் மிகவும் முக்கியமானவை. அப்படிப்பட்ட நகைகளிலும் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். அதை ஒருபோதும் அடுத்தவருக்கு தானமாக அல்லது கடனாக கொடுத்துவிடக்கூடாது. முக்கியமாக திருமணமான பெண்கள் தனது நகைகளில் வேறொரு பெண்ணுக்கு அணிவதற்கு கொடுக்கக்கூடாதாம். தனது ஆபரணத்தை இன்னொருவருக்கு கொடுக்கும் பெண்கள் வாழ்வில் துரதிருஷ்டம் ஏற்படுமா. அதே போல மாலை வேளையில் வெள்ளை நிற பொருட்கள் எதற்றையுமே அடுத்தவருக்கு தானம் செய்யக்கூடாதாம். குறிப்பாக பால், தயிர், அரிசி எல்லாம் வெள்ளை நிற பொருட்களில் வரும்.
மாலை வேளையில் வெள்ளை பொருட்களை தானம் செய்வதால் மனித வாழ்க்கையில் பல துன்பங்கள் வந்து சேர்ந்துவிடும். இன்னொரு காலத்தில் இவையெல்லாம் கடைபிடிக்கப்பட்டுதான் வந்தது. இப்பொழுது நாகரிக வாழ்க்கை என்று இவற்றையெல்லாம் சாதாரணமாக கருதுகிறார்கள். பெண்கள் எப்பொழுதும் வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கடவுள்களை கும்பிடுவது இன்றளவிலும் வழக்கத்தில் தானே உள்ளது. கடவுள் இருப்பது உண்மை என்றால் இதுவும் உண்மைதான். மேலும் கடவுளுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் வீட்டில் எப்பொழுதும் குறைவில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள்.